அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறார்கள், பிறந்த குழந்தையின் காதில் அதான் சொல்ல வேண்டுமா? இது பிறந்த குழந்தையின் காதில் அதான் சொல்லுதல் என்பது பழங்காலத்திலிருந்து எங்களுடைய சமுதாயத்துல இருந்து வரக்கூடிய ஒரு வழக்கு. வலது காதில அதானும் இடது காதில இகாமத்தில் சொல்வார்கள். ஏனென்றால் உம்மு சிபியான் என்ற அந்த சைத்தான் அந்த பிள்ளையை தாக்கக்கூடாது என்பதற்காக பிள்ளை பிறந்ததும் முதலாவது பாங்குல காது ஊதி சைத்தான விரட்ட என்ற ஒரு நம்பிக்கையில செஞ்சு வரார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்களா என்றால் இது ஆதாரமான ஹதீஸ்களில் வரவில்லை. இதை சொன்னவர்கள் நம்பகமற்றவர்கள். என்ன இதெல்லாம் ரசூலுல்லாஹுடைய பேரில அவுத்து விடப்பட்ட நம்பகமில்லாத செய்திகள். அது மார்க்க ரீதியாக செய்வதற்கு ஆதாரம் இல்லை. ஒரு மூட நம்பிக்கை அடிப்படையில் சமுதாயத்தில் அது வளர்ந்து வந்துவிட்டது. அது ஆதாரமான ஹதீஸ் இல்லை. அது தொடர்பாக வரக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் நம்பகமற்ற ஹதீஸ் என்ற பலகீனமான செய்திகளாகும். எனவே அது மார்க்க ரீதியாக செய்ய தேவையில்லை.